சவுதி அரேபியாவில் ரமலான் பிறை இன்று பார்க்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது அமீரகத்திலும் பிறை பார்க்கப்பட்டதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். புனித ரமலான் மாதத்தின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை அமீரகத்தில் காணப்பட்டதாக தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. எனவே இன்று பிப்ரவரி 28 ஷஃபான் மாதத்தின் கடைசி நாளாக இருக்கும் என்றும், மேலும் ரமலான் மாதம் நாளை மார்ச் 1 சனிக்கிழமை தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பிறை பார்க்கும் குழு கூடி ரமலான் மாதத்தின் பிறையை பார்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாகவே சவுதி அரேபியாவில் பிறை பார்க்கப்பட்டால் அமீரகம், குவைத், கத்தார், பஹ்ரைன் போன்ற நாடுகளும் சவுதி அரேபியாவை பின்பற்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.